நீலகிரி மாவட்டம் முதுமலை கூடலூர் எல்லையை ஒட்டிய கர்நாடகா, கேரளா போலீஸ், வனத்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமில் நடைபெற்றது. கோவை போலீஸ் டிஐஜி சரவணசுந்தர் தலைமை வகித்தார். இதில் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடக வன மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் மாநில எல்லைகளில் குற்றங்களை தடுக்க மூன்று மாநில போலீஸ் மற்றும் வனத்துறையினர் ஒருங்கிணைந்து செயல்படுவது என தீர்மானிக்கப்பட்டது. கோவை டிஐஜி சரவணசுந்தர் கூறுகையில், லோக்சபா தேர்தலில் மாநில எல்லையில் பதட்டமான ஓட்டுச்சாவடிகள், குற்றவாளிகள் குறித்த விவரங்களை பரிமாறிக்கொள்வது. தமிழக, கர்நாடக எல்லைகளில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் இல்லை. கேரளாவில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் குறித்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே மாநில எல்லைகளில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் குறித்த விவரங்களை ஒருங்கிணைந்து கண்காணிப்பது அவசியம். மாநில எல்லைகளில் உள்ள சோதனைச் சாவடிகளை மேம்படுத்துவது, மது மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தலை தடுப்பதில் இணைந்து செயல்பட வேண்டும். குற்றத்தடுப்பு நடவடிக்கையாக நீலகிரி மாவட்டம் கூடலூர், தமிழக கேரளா எல்லையான நாடுகாணி, தமிழக கர்நாடக எல்லையின் முதுமலை கக்கநல்லா மற்றும் ஈரோடு கர்நாடக எல்லையில் ஒருங்கிணைந்த சோதனைச் சாவடி அமைக்கப்படும் என்றார். கூட்டத்தில் கூடலூர் டிஎஸ்பி செல்வராஜ், தேவாலா டிஎஸ்பி செந்தில்குமார் மற்றும் கேரளா, கர்நாடக போலீஸ் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.